Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. கூடியிருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லோருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே கூடியிருக்கக்கூடிய இந்த பக்தர்கள் எல்லோரும் இஸ்கான் அகில உலக கிருஷ்ண உணர்வு இயக்கம் அதன் சார்பில் வந்து நாங்கள் இப்போ நகர் சங்கீர்த்தனம் பண்ணியிருக்கோம். இந்த நகர் சங்கீர்த்தனம் அப்படிங்கிற இயக்கம் 500 வருஷங்களுக்கு முன்னால் கிருஷ்ணருடைய அவதாரமான சைத்தன்ய மகாபிரபுவால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இது வந்து கலியுக தர்மம் அப்படின்னு சொல்கிறோம். கலியுக தர்மம் என்ன அப்படின்னு கேட்டால் ஹரிநாம சங்கீர்த்தனம். நாம சங்கீர்த்தனம் எஸ்ய சர்வ பாப பிரணாசனம் பிரணாமோ துக்க சமனம் தம் நமாமி ஹரிம் பரம் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் முடியறது. கடைசி ஸ்லோகம். கலியுகத்தில் நாம பாவங்கள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி இந்த ஹரிநாமத்திடம் இருக்கிறது. பகவானுடைய சக்திகள் எல்லாம் திரட்டி இந்த ஹரிநாமத்துக்குள்ள வச்சிருக்கார். கலியுகத்தில் பகவானுடைய அவதாரம் நாம ரூபமாக ஏற்படுகிறது. அதனால் பகவானை எப்படி கோவிலில் போய் நாம் தரிசிக்கிறோமோ அதே போல பகவானை புனித நாமத்தின் மூலமாக 24 மணி நேரமும் நாம் அனுபவிக்கலாம். நம்ம நாக்கில் மகாமந்திரம் சொல்லும் பொழுது பகவான் நம் நாக்கில் வந்து தாண்டவம் ஆடுகிறார். எல்லாரும் சேர்ந்து என்னோட இப்போ ஹரிநாமம் 3 முறை உச்சரிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே. பொதுமக்கள் எல்லோரையும் மிக அன்புடன் நம்ம இஸ்கான், அதாவது அகில உலக கிருஷ்ண உணர்வு இயக்கத்தினுடைய கோவில் ஈஸ்ட் கோஸ்ட் ரோட் கிழக்கு கடற்கரை சாலையில் அக்கறை அப்படிங்கிற இடத்துல அமைந்திருக்கிறது. மிக அற்புதமான கோவில். காலம்பர பகல் வேளையில பார்த்தா ஒரு தரிசனம், மாலை வேளையில எல்லோரும் தங்கள் பாவங்களிலிருந்து முழுமையாக விடுபட முடியும். இந்த ஹரிநாமத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாவ இச்சைகள், பாவமான ஆசைகள், மேலும் பாவம் பண்ணினதுனால உண்டாகக்கூடிய துன்பங்கள், இது எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய சக்தி இந்த ஹரிநாமத்தில் இருக்கு. அதனால இந்த நாமத்தை சொல்வதன் மூலமாக நம் இதயம் தூய்மை அடைகிறது. இதயம் தூய்மை அடைந்த உடனே இயற்கையாக நமக்கு பகவான் மேல அன்பு உண்டாகும், பிரேமை உண்டாகும். பகவான் மேல நமக்கு எப்போ பிரேமை உண்டாகிறதோ, பகவான் அப்படின்னு நான் சொல்றது கிருஷ்ணர், கிருஷ்ண பகவான்.
அவர்தான் பகவான் அப்படின்னு சொல்றது, அவர் தான் கிருஷ்ண பரமாத்மா அப்படின்னு சொல்றது. நம் எல்லோர் இதயங்களிலும் பரமாத்மாவாக இருக்கிறார். அவரை நாம தரிசனம் பண்றதுக்கு கோவிலுக்கு போறோம். ஏன்னா இதயத்தில் இருக்கிற பரமாத்மாவை தரிசனம் பண்ற திறமை நமக்கு இன்னும் வரவில்லை. கோவிலில் போய் பகவானை பார்க்கிறோம். பக்தர்கள் மூலமாக பகவத்கீதைனா என்ன, பாகவதம்னா என்ன, கிருஷ்ணர்னா என்ன, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இதற்காகத்தான் சைத்தன்ய மகாபிரபு 500 வருஷங்களுக்கு முன்னால இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சு வச்சார். இப்போ 1966வது வருஷம் ஸ்ரீல பிரபுபாதர், ISKCON founder Acharya, saviour of the whole world, his divine grace Abhaya Charanaravinda Bhakti Vedanta Swami Srila Prabhupada Calcutta நகரத்திலிருந்து அமெரிக்காவுக்கு புறப்பட்டு போனார். எந்த வசதிகளும் இல்லாம தன்னந்தனியாக சரக்கு கப்பலில் ஏறிக்கொண்டு அமெரிக்காவுக்கு போனார். எதுக்காக? இந்த பகவத்கீதையை, பகவானுடைய புனித நாமத்தை உலகத்திற்கு பரப்பணுங்கிற நோக்கத்தோடு மிக வெற்றிகரமாக நியூயார்க் நகரத்தில் ஆரம்பித்து வைத்தார். அங்க தொடங்கி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கண்டங்களிலும் எல்லா பெரிய நகரங்களிலும் இஸ்கான் நிறுவனம் இப்போ இருக்கு, கோவில்கள் இருக்கு. ஆயிரக்கணக்கான கோவில்கள் உலகம் முழுவதும் அமைந்திருக்கிறது. அதை போல இங்க நம்ம சென்னை பெருநகரத்திலும் நம்ம கிழக்கு கடற்கரை சாலையில் அக்கறையில் ஒரு கோவில் இருக்கு, பெரம்பூர்ல ஒரு கோவில் இருக்கு. நீங்கள் அனைவரும் தயவு செய்து கலியுகத்தில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய சலுகை என்ன அப்படின்னு கேட்டா வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். ஹரிநாமத்தை சங்கீர்த்தனம் பண்ணினா போரும், பகவத்கீதை பாகவதம் காது கொடுத்து கேட்டா போரும், பக்தருடைய சங்கத்தில் இதை போல வந்து பங்கு கொண்டால் போரும், நமக்கு மறுபிறவி இல்லை, பகவானுடைய தாமத்திற்கு போய் சேரலாம். இந்த வார்த்தைகளை கூறி மேலும் இந்த விவரங்களை அறிவதற்கு தயவு செய்து நீங்கள் இஸ்கானுக்கு வரணும்னு கேட்டுக்கிறோம். இங்க பேம்ப்ளெட்ஸ் கொடுக்குறாங்க, பேம்ப்ளெட்ஸ் வாங்கிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வார வாரம் வகுப்புகள் நடக்கிறது. இங்க அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் யார் வேணாலும் இதில் பங்கு கொள்ளலாம். இலவசமான வகுப்புகள் மாலை வேளையில நடக்கும். வகுப்பு முடிந்த பிறகு எல்லோருக்கும் பிரசாதமும் வழங்கப்படும். இந்த அற்புதமான வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் நன்றி. மறுபடியும் ஒரு மகாமந்திரத்தை சொல்லி முடிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய்.
Gopala Jaya Jaya
Govinda Jaya Jaya
Gopala Jaya Jaya Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya Govinda Jaya Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna Krishna Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna Krishna Ram Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya.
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 Radha Ramana Hari Govinda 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 Jaya Jaya. Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Rama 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 Hare Hare.
Hare Hare
Hare Krishna
Rama Rama Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Krishna Krishna Hare Hare.
Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram Ram
Hare Hare. Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Keshavaya
Yadavaya Madhavaya Keshavaya Namaha.
Haraya Nama Krishna Yadavaya Namaha. Yadavaya Namaha.
Haraya Nama Krishna Yadava
Govinda Ram Madhusudana.
Gopal Govinda Ram Madhusudana. Shri Chaitanya Nityananda Shri Advaita Sita. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda Radhe Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare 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 Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram Ram Hare Hare. Hare Krishna Gaura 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 Hari Gaura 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 Hari Gaura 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 Hari Gaura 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 Hari. Jai Sachinandana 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 Jai Sachinandana.
Gaura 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 Hari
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 Gaura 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 Hari. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram Ram Ram
Ram Ram Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram Ram.
Radha Ramana Hari Govinda Jaya Jaya. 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 Govinda Bolo Hari Gopala Bolo. Govinda Bolo Hari Gopala Bolo. Govinda Bolo Hari Gopala Bolo. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Distributed 300 prasadam packets all over Raghav Colony and distributed around 500 pamphlets. பார்க்கலாம் எத்தனை பேருக்கு இந்த மெசேஜ் எத்தனை மெசேஜ் வருமோ பார்க்கலாம். We are expecting those contacts to come to our programs. அதுதான் நமக்கு ஒரு ஐடியா.